ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ படத்தை பற்றி தான். ஸோ இந்தியன் டூ படம் அப்படின்னு சொல்லும் பொழுது கன்னத்தில் இப்படி கையை வச்சுட்டு இப்படியே உட்காந்துட வேண்டியதான் போல். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவ்வளோ புண்படுத்தக்கூடாதா லைக்கா அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ இதற்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராயன் அப்படின்ற படம், தனுஷ், சன் பிக்சர்ஸ். ஸோ இந்த படம் வந்து ஜூன் பதிமூணாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு ரூமர் வந்து கிளம்பிட்டு இருந்துச்சு. ஆனால் அது இன்னைக்கு வரைக்கும் நான் நம்பலை. போஸ்டர் பார்க்குற வரைக்கும் ஆறு மணிக்கு ரிலீஸ் ஆன போஸ்டரில் ஜூனுன்னு சொல்லி வந்துருச்சு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வந்து இந்தியன் டூ வைஸ் ராயன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு படம் வந்து வரும் பொழுது இன்னொரு படம் வந்து இப்போ வழி விட்டுறாங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அப்படின்றா ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு பெரிய ஹீரோ படத்தோடைய வந்து ஒரு மோதுறதுக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா விட மாட்டாங்க. அதாவது பெரிய ஹீரோனா ஒரு பெரிய ஹீரோ அப்படின்னு சொல்கிறப்ப ரஜினி கமலாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரொம்ப கீழே இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் தனுஷா இருக்கட்டும், நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு பொட்டன்ஷியலில் புல் பண்ணுற ஆடியன்ஸ். ஸோ அப்படி இருக்கும் பொழுது சன் டிவி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உள்ள புகுந்து ஆட்டையை கலைச்சிருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாகவே புரிஞ்சிருச்சு. ஸோ சன் டிவிக்கும் கமல் சாருக்கும் ஏகா பொருத்தம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். முதல்ல இருந்தே பயங்கரமாக வந்து சன் டிவி பிரச்சனை பண்ணிட்டு தான் இருக்கானுங்க. ஸோ அந்த ஒரு வன்மத்தில் தான் இந்த இந்தியன் டூ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பின்னாடி தள்ளிட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து ஒரு சாங் இருக்குது அப்படின்ற சொல்கிறதெல்லாம் வந்து கம்பி கட்டுற கதை. ஏன்னா சங்கர் சார் வந்து எப்பயோ சொல்லிட்டாரு, இந்தியன் டூ வந்து ஷூட்டிங் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேட்டியிலேயே சொல்லிட்டார். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது சன் டிவி ஒரு ப்ரெஷர் கொடுத்து இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா பின்னோக்கி தள்ளி ராயனை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்கான் அப்படிங்கிறது க்ளீனாக பார்க்க முடிஞ்சுச்சு. It's something big அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஆனால் கமல் சார் நினச்சாரு அப்படின்னா இப்பயும் வந்து நான் வரேன்டா, என்ன எவன் வந்தா என்ன, அந்த தனுஷாக இருந்தா என்ன, எவனாக இருந்தா என்ன, நான் வரேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஜூன்லேயே வந்து இன்னும் வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. நான் இன்னும் ஃபிங்கர்ஸ் கிராஸ்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஜூனில் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இன்னமும் நான் இருக்கேன். பட் அடுக்கடுத்து ப்ரொமோஷன்ஸ்லாம் வந்து போகணும் அப்படிங்கிறதுனால ஸோ மே வந்துருச்சு, இன்னும் ஒரு பத்தாம் தேதிக்கு மேலே பார்க்கலாம். ஸோ பத்து வரைக்கும் தான் நம்மளால் டவுட் பண்ண முடியும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வரல அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜூன் கிடையாது அப்படிங்கிறத நம்மளே வந்து யூகிச்சிருக்கலாம். ஸோ இதுக்கு என்ன ப்ரெஷர்னே தெரில. ஒரு பக்கம் சன் டிவி ப்ரெஷரா, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்கர் சார் முடிக்கலையா அப்படின்ற ஏகப்பட்ட டவுட்ஸ் வந்து வருது. ஸோ அதை வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஆனால் அனல் அரசு ஸ்டண்ட் மாஸ்டர் இருக்கார்ல, அவர் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா இந்தியன் டூ முக்கால்வாசி வந்து செமையாக இருக்கும், அதுவும் நான் பண்ண போர்ஷன் தான் நான் சொல்ல முடியும். ஸோ அதில் பக்கா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பண்ணி கொடுத்துருக்கேன். மிச்ச ஃபைட் மாஸ்டர்ஸும் நல்லா தான் பண்ணியிருப்பாங்கன்றதை நான் நம்புகிறேன். பட் நான் பண்ணது மூணு, சேனாபதிக்கே மூணு பண்ணியிருக்கேன். ஸோ அந்த இடத்தில் பக்காவாக வந்து இருக்கும் ஃபைட் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இதுவரை இல்லாத ஒரு பிரம்மாண்டமான சண்டை காட்சி கிளைமேக்ஸில் வந்து இருக்கும், அதை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஓவர் ஹைப் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அடுத்து கல்கி two eight nine eight A D பொறுத்த வரைக்கும் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் உலகத்தில் இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒன்றா கனெக்ட் பண்ணும். ஏன்னா இது இந்தியன் மித்தாலஜி. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதனால தான் ரொம்ப படத்தை பார்த்து பார்த்து வந்து செதுக்கியிருக்காங்களாம். ஸோ நாகர்ஷன் சொன்ன மாதிரி கமல் சாரோடைய ரோல் வந்து நீங்கள் அங்கே போய் தான் பார்க்க முடியும். இருபத்தி ஏழாவது ஜூன் போய் தான் நீங்கள் கமல் சாரோடைய ரோலை பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். சரியா? அந்த படத்துக்கும் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ராக்கெட் ஹையில் இருக்குது ஒரு பக்கம். சரியா? தக் லைஃப். ஸோ தக் லைஃப்லேயும் வந்து விடுறதா இல்லைங்க, எல்லாம் வந்து ப்ரொமோஷன்ஸ்லேருந்து பக்கா வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்தியன் டூ டீம் வந்து இதை பார்த்து கற்றுக்கணும். ஆக்சுவலாக அட்லீஸ்ட் வந்து ரிவைஸ் டேட் வந்து அவங்க விடுறாங்க அப்படின்னா அதையும் விட்டுருக்கலாம்ல. ஜூலையில் இந்த டேட்டில் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ட்டு அதையும் வந்து விட மாட்டாங்க இந்தியன் டூ படக்குழுவினர். ஸோ அந்த மாதிரி வந்து தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. பட் கல்கியாக இருக்கட்டும், தக் லைஃபாக இருக்கட்டும், கமல் சாரோடைய படங்கள் பயங்கரமாக இருக்குங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரே ஒரு போஸ்ட் தான் போட்டார் Kamal sir, book the date அப்படின்ற மாதிரி போட்டுட்டு புக்கு படிக்கிற மாதிரி அந்த தொப்பியெல்லாம் போட்டுட்டு செமையாக வந்திருந்தார். ஏன்னா கெட்டப் வந்து ரிவீல் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தக் லைஃப்பில் கெட்டப் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சான்னு கேட்டிங்கன்னா கமல் சாரோடைய கெட்டப் வந்து ஃபைனலி ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ ஏற்கனவே ஒரு கெட்டப் தெரியும் உங்களுக்கு, நல்லா முடி வச்சுட்டு இன்னொரு கெட்டப் வந்து ஃபுல்லாக அப்படியே கான்ட்ராஸ்ட் தாடி வச்சுட்டு முடியை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு சத்யாவில் வருவார்ல கமல் சார் அந்த மாதிரி இருக்குது. பக்கத்தில் இதில் ஒன்று அடிஷன் என்னன்னா சிம்பு வந்து ரொம்ப ஸ்டைலிஷாக வந்து நிற்கிறார். அது பார்க்க முடியும் நல்லா இருக்குது. சரியா? காலை படத்துடைய லுக் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இவர் வந்து இந்த செக்கச்சவந்த வானத்தில் வந்து அரவிந்த் சாமியோடைய ரோல் இருக்கும், அதை கொஞ்சம் இம்பேக்டாக இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அபிராமி அவர்கள், நாசர் அவர்கள், வையாபுரி அவர்கள் அந்த ஃப்ரேமில் வந்து இருக்காங்க. ஸோ டோட்டலாக ஒரு ஃப்ரேம் வந்து அவங்க அப்படியே கேப்சர் பண்ணியிருக்காங்க. இது வந்து வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறதற்காக இது வந்து காப்பிரைட்டட் பிக்சராக, ஓகேங்களா? ஸோ அதனால் யாராவது யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து இது பண்ணிடுங்க, இல்லை பிளர் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த இமேஜ் வந்து விசிபிளாக தெரியக்கூடாது, ஏன்னா அது வந்து லீக் ஆகிடுச்சு போல் தெரியுது. ஸோ அதனால் எல்லாத்துக்கும் இப்போ வந்து அறிவுரை கொடுக்க கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி அந்த படங்கள்லாம் நீக்குங்க அப்படின்ற மாதிரி. என்ன பண்ணுறது, இப்போ சோஷியல் மீடியா அந்த மாதிரி ஆயிடுச்சு. எவனாவது ஒருத்தன் எடுத்து டபால் ஒன்று போட்டு விட்டுறான் அப்படிங்கிறதுனால ஒன்றுமே பண்ண முடியாது. பட் ஃபைனலி கமல் சாருக்கு மூணு கெட்டப்புங்க, ரெண்டு கிடையாது மூணு. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரிய இதில், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடி கொஞ்சம் கம்மியாக, இன்னொன்று வந்து என்ன கெட்டப் அப்படிங்கிறது தெரில. ஸோ ஆக மொத்தம் மணிரத்னம் அவர்கள் பயங்கரமாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்கார் அப்படிங்கிறது க்ளீனாக தெரியுது. அவ்வளோ வெயிலாங்க ராஜஸ்தானில், அப்படி இருந்தும் ஷூட்டிங்கை நான் முடிச்சே தீருவேன் சொன்ன ஷெடியூலில். அதே மாதிரி மே பதினோரு வரைக்கும் அங்கே இருக்காங்களாம் டெல்லியில். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லண்டனுக்கு போகிறாங்களாங்க இந்த படக்குழு. ஸோ போயிட்டு அங்கே வந்து ஷார்ட் முடிச்சுட்டு அதுக்கடுத்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து ராஜஸ்தான் திருப்பி போய், ஸோ மல்டிபிள் லொக்கேஷன்ஸில் மணிரத்னம் அவர்கள் வந்து ஏதோ வந்து குக் பண்ணுறாரு. ஸோ பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இந்த படத்தில் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஸோ கமல் சார் கெட்டப் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ இதில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் அபிராமி அவர்கள் வந்து கூட நடிக்கிறாங்க. ஸோ விருமாண்டிக்கு அப்புறம் நினைக்கிறேன். எப்படி வைப் வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறதை நம்ம ஜஸ்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ இன்னொன்று என்னென்னா, அந்த படத்தோடைய ரிலீஸ் டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சம்மரில் தான் பிளான் பண்ணுறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் வந்து வந்திருக்கு. அதே மாதிரி மே எட்டாம் தேதி ஒரு புது ப்ரொமோ வந்து வரப்போகுது, a new thug in town அப்படின்ற மாதிரி புது மோஷன் போஸ்டர் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்புவோடைய ப்ரொமோ தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் கணிக்க முடியுது ஈஸியாக. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து கமல் சாரை பற்றி நிறைய பேர் வந்து பேசுவாங்க, அதை பற்றி ஒரு த்ரெட்டு தான் இது. ஸோ ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள் கமல் சார் வந்து எந்த லாங்குவேஜ் நீங்கள் கொடுத்தாலும் சரி அதில் ஒரு நேட்டிவ் இருக்கும். இப்போ வந்து சென்னை அப்படின்னா சென்னை பாஷை, ஊர் சைடுனா திருநெல்வேலி, திருச்சி அந்த மாதிரி இருக்குன்னா அந்த சைடு பாஷை பேசணும். அதே மாதிரி தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அதில் ஊறி போன பாஷையும் வந்து அழகாக எடுத்துக்கொண்டு பேசுவாராம். அப்படி தான் வந்து நான் அரண்டு போயிட்டேன். ஏன்னா எந்த ஒரு நடிகனும் வந்து பார்த்தோன்னா அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேட்டிவான ஒரு ஆக்சன்ட் வந்து வராது. அதை வந்து கமல் சார் வந்து கொண்டு வர்றது அப்படிங்கிறது பயங்கரமாக இருக்கும். அந்த விஸ்வரூபத்துலேயே வந்து அது ஒரு உதாரணம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். ஸோ இங்கிலீஷும் பேசுவார், அந்த நளினமான ஒரு இளைஞன் மாதிரி இருந்து அதுலேயும் வந்து பேசியிருப்பார். அந்த மாதிரி எல்லாமே பயந்த மாதிரியும் பேசுவார். அந்த மாதிரி வந்து பயங்கரமான ஒரு நடிகன் அப்படின்ற மாதிரி வந்து புகழாரம் சூட்டியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் சன் டிவி ரத்னா அவர்கள் கமல் சார் அவர் கூட வந்து ஹேராம் அப்படின்ற படம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது ஒரு மூன்று நாள் அவர் கூட வந்து ஒன்றா பயணம் பண்ணி இந்த படத்தை பற்றி அவங்க தான் ப்ரொமோஷன் கொடுத்தாங்களாம். அப்போ கமல் சாருடைய ஒர்க்கெல்லாம் வந்து பார்க்கும்போது மிரண்டு போயிட்டாங்களாம். ஸோ அவங்க வந்து கமல் சார் ரொம்ப பிடிக்குமா, ப்ளஸ் வந்து அவங்க வந்து ரிவ்யூ பண்ணும் பொழுது அவங்களுடைய படம் ஏதாவது வந்துச்சுன்னா முதல்ல போய் வந்து கமல் சார் படம் தான் ரிவ்யூ பண்ணிடுவாங்களாம். அந்த சொல்லும் பொழுதே அந்த பேட்டியில் அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு கமல் சாரை வந்து பார்த்தீங்கன்னா நேசிக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்து லிங்குசாமி கமல் சார் பிரச்சனை என்ன ஆச்சு, தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து கொடுத்துருந்தாங்களா, அது என்ன இப்போ நிலைமை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறது எனக்கு புரியுது. அது சம்மந்தமாக ஒரு விஷயம் வந்திருக்கு. என்ன அப்படின்னா அவங்க வந்து மீட்டிங் அரேஞ்ச் பண்ண போகிறாங்களாங்க. அதற்கு முத விசாரணை குழு அமைக்க போகிறாங்களாம். அந்த குழு அமைந்தவுடன் கமல் சார் கூட வந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்களாம். அதுக்கு ஒரு ஃபைனலாக ஒரு டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கமல் சார் எப்போ அவைலபிள் டேட்ஸ் இருக்கோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்கத்திலேருந்து போய் ஒரு குழு மூலமாக சேர்ந்து போய் அவங்க வந்து அதை செட்டில் பண்ணி எப்போ பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்களாம். அதுக்கு கமல் சார் தரப்புல என்ன பதில் சொல்கிறாங்க அப்படிங்கிற அப்டேட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கண்டிப்பாக தரேன். ஸோ இதுதான் இன்னைக்கு வந்த செய்திகள். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நான் என்னுடைய சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.